மெய்உணர்வு எவ்வாறு வெளிப்படும்? குரு கோவிந்தரின் விளக்கம். மெய்உணர்வு என்பது ஒரு ஆழ்ந்த தனிப்பட்ட அனுபவம். அது ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு வழிகளில் வெளிப்படும் என்று குருகோவிந்தர் கூறுகிறார். இந்த ஆன்மீக விழிப்புணர்வின் சில பொதுவான வெளிப்பாடுகளை அவர் விரிவாக விளக்கியுள்ளார். உணர்வுகளின் வெளிப்பாடுகள். ஒன்று. சுழற்சி அல்லது துடிப்பு. சிலர் தங்கள் நெற்றிக்கண்ணில் ஒருவித சுழற்சி அல்லது துடிப்பை உணரலாம். இது நெற்றிப் பொட்டில், ஆக்ஞா சக்கரம் அல்லது இதயப் பகுதியில் உணரப்படலாம். இது ஒரு ஆற்றல் ஓட்டத்தின் அறிகுறியாக இருக்கலாம். இரண்டு. ஒளி மற்றும் வண்ணங்கள். மெய்யுணர்வு வெளிப்படும்போது சிலர் தங்கள் நெற்றிக்கண்களால் ஒளியையோ அல்லது பல வண்ணங்களையோ பார்க்கலாம். இந்த ஒளி வெண்மையாகவோ, தங்க நிறமாகவோ அல்லது நீல நிறமாகவோ இருக்கலாம். வண்ணங்கள் வெவ்வேறு உணர்வு நிலைகளை குறிக்கலாம். மூன்று. தெய்வ மற்றும் சித்தர்களின் உருவங்கள். ஆழ்ந்த தியான நிலையில் அல்லது மெய்யுணர்வு வெளிப்படும்போது சிலர் தங்களுக்கு பிடித்தமான தெய்வங்களின் உருவங்களையோ அல்லது சித்தர்களின் உருவங்களையோ தங்கள் நெற்றிக்கண்ணில் தரிசிக்கலாம். இது அவர்களின் ஆன்மீகப் பயணத்தில் ஒரு வழிகாட்டியாகவோ அல்லது உறுதிப்படுத்துதலாகவோ இருக்கலாம். நான்கு. மின்னல். திடீரென ஏற்படும் ஒரு மின்னல் போன்ற வெளிப்பாடு ஒருவகையான மெய்யுணர்வின் அதிர்ச்சியை உணர்த்தும். இது ஒரு விழிப்புணர்வு அல்லது ஒரு முக்கியமான புரிதல் ஏற்படும் தருணமாக இருக்கலாம். ஐந்து. எறும்பு ஊர்வது போன்ற உணர்வு. நெற்றிக்கண்ணில் எறும்பு ஊர்வது போன்ற ஒருவித உணர்வு ஏற்படலாம். இது ஆற்றலோட்டத்தின் அல்லது உடலின் நரம்பு மண்டலத்தில் ஏற்படும் மாற்றத்தின் அறிகுறியாக இருக்கலாம். ஆறு. காந்த அலைகள். சிலர் தங்கள் சுற்றுப்புறத்தில் ஒருவித காந்த அலைகளை உணரலாம். இது ஒரு குறிப்பிட்ட இடத்தின் ஆற்றல் அல்லது ஒரு தனிநபரின் ஆற்றல் புலத்துடன் இணைந்ததாக இருக்கலாம். ஏழு. நறுமணம். எதிர்பாராத விதமாக சில குறிப்பிட்ட நறுமணங்கள் மெய்யுணர்வு வெளிப்படும்போது உணரப்படலாம். இந்த நறுமணங்கள் பூக்களின் வாசனையாகவோ அல்லது தெய்வீக வாசனையாகவோ இருக்கலாம். அவை ஒரு ஆன்மீக இருப்பை குறிக்கலாம். மேலும் விரிவாக, இந்த வெளிப்பாடுகள் அனைத்தும் ஒருவர் தனது ஆழ்மனதுடன் அல்லது அண்டத்தின் ஆற்றலுடன் இணையும் போது ஏற்படும் அனுபவங்கள். இவை வெறும் உடல் அல்லது புலன் சார்ந்த அனுபவங்கள் மட்டுமல்லாமல் ஆன்மீக விழிப்புணர்வின் பல்வேறு நிலைகளையும் குறிக்கின்றன. அகப்பார்வை. மேற்கூறிய பல வெளிப்பாடுகள், குறிப்பாக ஒளி, வண்ணங்கள் மற்றும் உருவங்கள், அகப்பார்வையின் மூலம் காணப்படுபவை. அதாவது கண்களை மூடிய நிலையிலும் புற உலகை காணாமல் அக மனதில் தோன்றும் காட்சிகள். ஆற்றல் மாற்றம். எறும்பு ஊர்வது, காந்த அலைகள், துடிப்பு போன்ற உணர்வுகள் நெற்றிக்கண்ணில் ஏற்படும் ஆற்றல் மாற்றங்களை வெளிப்படுத்துகின்றன. இது குண்டலினி சக்தி எழுச்சி அல்லது உடலில் உள்ள சக்கரங்களில் ஏற்படும் செயல்பாடுகளை குறிக்கலாம். அகத்தூண்டுதல். நறுமணம் அல்லது திடீர் மின்னல் போன்ற அனுபவங்கள் அகத்தூண்டுதல்கள் அல்லது புற உலகில் இருந்து கிடைக்கும் ஆன்மீக சமிக்ஞைகளாக இருக்கலாம். குரு கோவிந்தர் குறிப்பிட்ட இந்த வெளிப்பாடுகள் மெய்யுணர்வு என்பது ஒரே மாதிரியானதல்ல, மாறாக ஒவ்வொரு தனிநபருக்கும் ஏற்றவாறு மாறுபடும் ஒரு விரிவான அனுபவம் என்பதை பறைசாற்றுகின்றன.